சென்னைக்கு பக்கத்தில் இப்படி ஒரு கோவிலா அப்படின்னு ஆச்சரியப்படும் விதமாக செங்கல்பட்டு மாவட்டம் சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற கல்பாக்கம், கல்பாக்கத்து பக்கத்தில் இருக்கிற புதுப்பாக்கம், புதுப்பாக்கம் அதாவது வயலூர் கிராமம். அதை தாண்டி வந்தோடனே பார்த்தீங்கன்னா வேப்பஞ்சேரி போகிற வழியில் பரமேஸ்வரமங்கலம், பரமேஸ்வரமங்கலத்தில் கனகாம்பிகை உடனுறை கைலாசநாதர் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து ஒரு விசித்திரமான கோவில். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு நடுவில் ஆற்றுக்கு நடுவில் ஒரு பாறை மேலே தீவு போல் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அந்த கோவில் ரொம்ப ப பழமையானதும் தொன்மையானதும் கூட. அந்த கோயிலுக்கு போகிற பாதையில் தான் நிற்கிறோம். பா வாங்க போவோம், அந்த கோயிலை போய் பார்க்கலாம் வாங்க. பாண்டிச்சேரி ஈசிஆர் போகிற வழி, பாண்டிச்சேரி போகிற வழி. இப்போ இதுலேருந்து ரோடு வந்து கிராஸ் ஆகுது பாருங்கள். அங்கே போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். பரமேஸ்வர மரம் மங்கலம் போகிற வழி. இது வேப்பஞ்சேரி, வேப்பஞ்சேரி வழியாக இப்போ அந்த கிராமத்துக்குள்ள நுழைஞ்சு நம்ம போயிட்டுருக்கோம். வேறு வயல்வெளிகள் எப்படி காட்சி கொடுக்குது பாருங்க. நெல் நடவு நட்டுருக்காங்க. நடவு நட்டு இப்போ தான் பயிருன்னு சொல்லுவாங்க. அதை பயிர் பறிஞ்சு வந்திருக்கு. இப்போ தான் பொன்னி நெல் நினைக்கிறேன். சின்ன சின்ன நாற்றுக்களாக இது காணப்படுது. அந்த வழியாக தான் போகணும். போயிட்டு கோயில்கிட்ட போயிட்டு நம்ம வீடியோ எடுக்கலாம். ஓகே, வந்தாச்சு. இந்த வழியாக தான் கோயிலுக்கு போகணும் பாருங்கள். இந்த ஆரோ மார்க் போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஒரு ஒரு சின்ன பாதை போல் போகுது. சின்ன பாதையாக தான் காட்சி கொடுக்குது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. பார்க்குறதுக்கே காடுகள் நடுவில் போகிற மாதிரி இருக்குது. வயல்வெளிக்கு நடுவில் தான் அந்த கோயிலுக்கு பாதை போகுது. பாருங்க, ரெண்டு பக்கம் வயல்வெளியில் பாருங்கள். நாத்தாங்கால் விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? அதான் நாத்தாங்கால்னு சொல்லுவாங்க. இது பூரா நட்டு நடவு நட்டுருக்காங்க. வந்துட்டோம், கோவிலுக்கு வந்துட்டோம். கோவில் தெரியுதுங்களா? ஒரு தீவுக்கு நடுவில் தான் கோவில் இருக்குது. பரமேஸ்வரம் மங்கலம் கைலாசநாதர் கோயிலுக்கு வந்துட்டோம். கனகாம்பிகை உடனுறை கைலாசநாதர் கோவில் பாலாத்துக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கோவில். கோவிலுக்கு நிறைய பேர் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, ஆமணக்கு இருக்குது பாருங்க. இதான் ஆமணக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ பூவை பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காய்களை பாருங்கள். இதில் தான் ஆமணக்கு எண்ணெய் சொல்லக்கூடிய விளக்கெண்ணெய் இருக்கக்கூடியது. ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயமாக இருக்குது.
பாருங்கள், ஆற்று எவ்வளோ பெரிய ஆற்றுன்னு பாருங்கள். ரொம்ப பெரிய ஆற்றா இருக்குது இந்த ஆற்று காணப்படுது. ஆமாம்மா, இந்த ஆற்றை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூரா நாணல்கள் இருக்குல்ல, நாணலும் தர்ப்பை புல்லும். இப்போ நம்ம கனகாம்பிகை உடனுறை இப்போ கைலாசநாதர் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோவிலை பாருங்கள், இது ஒரு தீவில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது நடுவில் பாலம் கட்டியிருக்காங்க. ஆற்று ஆற்றுக்கு நடுவில் பாலம் கட்டியிருக்காங்க. அந்த பக்கம் ஆற்று நடு சென்டரில் இந்த கோவில் வந்து ஒரு பாறை மேலே அமைஞ்சிருக்கு. கற்கள் சூழ்ந்த பாறைகள் மேலே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான ஆலயம் இந்த ஆலயம். நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம பாலத்தின் வழியாக நடந்து வர பாலம் போட்டிருக்காங்க. அந்த பாலத்தின் வழியாகத்தான் அந்த கோவிலுக்கு நடந்து வரோம் நம்ம. தட்சிணாமூர்த்தி ரொம்ப பெருசாக அங்கே அமைச்சிருக்காங்க. ஆஞ்சநேயரை வழிபடுவோம். நுழைஞ்சோடனே காலபைரவர் இருக்கார் பாருங்க. வாகனத்தோட காட்சி கொடுக்குறார் காலபைரவர். ரொம்ப அழகாகவும் நுட்பமாகவும் சிலையை செதுக்கியிருக்காங்க பாருங்க. அதேமாதிரி காலபைரவர் இங்கேயும் இருக்கிறார் பாருங்க. நம்மளுக்கு வந்தோடனே நம்மளுக்கு வரவேற்கிறார் நம்மளை. இங்கே பாருங்க, தட்சிணாமூர்த்தி எவ்வளோ பெரிய தட்சிணாமூர்த்தி வச்சுருக்காங்க பாருங்க. தட்சிணாமூர்த்தி எவ்வளோ அழகாகவும் அவர் அப்படியே அந்த தியானத்தில் இருக்கிறது, அப்படியே அந்த கண் உருவங்கள் மூடி இருக்கிறது போல் அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. கற்பக விருட்சத்தின் நடுவில் உட்கார்ந்துருக்கிறார். கீழே பாருங்கள், முனிவர்கள்லாம் தவம் பண்ணுறாங்க பாருங்களேன். நந்தி இருக்கிறாரு, அங்கிட்டலாம் முனிவர்கள் தவம் பண்ணுறாங்க. கீழே பாலகர் கா காலில் பாலகர் இருக்கார். இப்போ இதோட அழகாக பாருங்களேன், என்ன அழகாக இதை காட்சி கொடுக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம அங்கேருந்து தான் வந்தோம். வண்டி அங்கே நிப்பாட்டிட்டு அந்த வழியாக வரலாம். காலையில் எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் தான் கோயில் திறந்துருக்கும். கோயில் இப்போ அடைச்சிட்டாங்க பார்த்தீங்களா. இப்போ ஆனால் அடைச்சாலும் பிரச்சனை இல்லை, நம்ம அதை போகிறதுக்கு வேறு வழி இருக்குது. இப்போ நம்ம தட்சிணாமூர்த்தி வழியாக அந்த பக்கம் வந்தோம்னா இப்படி வந்துட்டு தட்சிணாமூர்த்தி வணங்கிட்டு இந்த வழியாக போகலாம். இந்த வழியாக வந்தோம்னா இந்த இருக்கு பாருங்க பாதை, இந்த பாதை வழியாக வந்து விடலாம்.
இப்போ நம்ம கோயிலுக்குள்ள நுழைஞ்சோடனே காலபைரவர் இருக்கார். அங்கே தட்சிணாமூர்த்தி தனியாக வச்சுருக்காங்க சன்னதியில். இது பார்த்திங்கன்னா எடுத்தோடனே முதல் விநாயகர், விநாயகரை வழிபட்டுட்டு தான் நம்ம எங்கேனாலும் எந்த கோவிலையும் நம்ம உள்ளே போகணும். அதனால் விநாயகர் தான் முதல்ல வச்சுருக்காங்க. முழு முதற் கடவுள் விநாயகப் பெருமான். இங்கே வந்து சீ பார்வதி தேவியோட முழங்கால் தடம் இங்கே இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதையும் பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஆற்றோட கரைகள் பாருங்க, எவ்வளோ பெரிய ஆற்று பார்த்தீங்களா? அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இயற்கை காட்சி சூழ்ந்த ஒரு ரம்மியமான இடம் தான் அந்த இடம். அந்த பக்கமாக ஆற்று, இந்த பக்கமாக ஆற்று, அதுக்குள்ளே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஒரு பசுக்கள்லாம் மேய்ஞ்சிட்டு நிற்கிது பாருங்கள். உள்ள பசுக்கள் மேயுது, பசுக்கள் மேய்ஞ்சிட்டு நின்றுக்கிட்டு இருக்கு பாருங்க. ஆற்றுல தண்ணி போய்கிட்டு இருக்கு, கொஞ்சமாக போகுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இயற்கை சூழ்ந்த இடமாக காட்சி கொடுக்குது இந்த இடம். இந்த தீவுக்குள்ளே தான் இந்த பழமையான கோவில், இந்த கனகாம்பிகை உடனுறை கைலாசநாதர் கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான ஆலயம். இங்கே பாருங்கள், எல்லா கோயிலும் சிவ சிவான்னு எழுதி வச்சுருப்பாங்க. இங்கே அன்பே சிவம்னு எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே அன்பே சிவம்னு போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நிறைய மூலிகைகள் இருக்குது பார்த்தீங்களா. இதில் இந்த இன்புறான்னு சொல்லக்கூடியது, இது இன்புறா, வெள்ளை கலரில் பூ பூத்துக்கு இன்புறான்னு சொல்லுவாங்க. இது நல்லா அற்புதமான மூலிகை. இதெல்லாம் மூலிகை வீடியோ நிறைய போட்டிருப்போம். அப்படி நம்ம போ போகிற இடங்கள்லாம் மூலிகை நிறைய காணப்படுது. இதுக்கு சாரணத்தின்னு சொல்லுவாங்க. அதை இதெல்லாம் சாரணத்திகள், சாரணத்தின்னு சொல்லுவாங்க. இது சிறுநீரகத்துக்கு நல்லது. இதை கீரையாகவும் நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். அந்த இலைகளை பறித்து பருப்பு போட்டு கீரை வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். எடுத்தோடனே பலிபீடம் பாருங்கள், பலிபீடம் அமைச்சிருக்காங்க. இங்கே ஒரு கல்லை பாருங்களேன், வித்தியாசமாக அமைச்சிருக்காங்க. இது என்ன இதுன்னு தெரியல, படி போல் அமைச்சிருக்காங்க. அதை எதற்காக அப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல, வித்தியாசமாக இருக்குது. அங்கே பலிபீடம் பாருங்கள், இதில் ஒரு பலிபீடம் இருக்குது, இதுக்கு மேலே ஒரு பலிபீடம், இது பெருசாக இருக்குது, சின்னதாக ஒரு பலிபீடம் அமைச்சிருக்காங்க. நந்தி இருக்கார் பாருங்கள், எவ்வளோ பழமையான நந்தின்னு பாருங்களேன். நந்திக்கு ஒரு விமானமும் மண்டபமும் அமைச்சிருக்காங்க. ரொம்ப பழமையான நந்தி.
இங்கே பாருங்கள், ஒரு சிங்கத்தோட தூண், அதாவது அந்த தூணோட அந்த சிற்பத்தை பார்க்குறோம். பல்லவர்கள் இதில் நிறைய பார்த்துருக்கலாம். நம்ம மாமல்லபுரத்தில் இந்த சிற்பத்தை பார்த்துருக்கலாம். இந்த கோவிலில் ஒரு கல் கல்வெட்டு காணப்படுது. இந்த கல்வெட்டை பாருங்கள், அது வட்டெழுத்துக்கள். இந்த இந்த கல்வெட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த கோவில் ஒன்பதாம் நூற்றாண்டிலே இந்த கோவில் கட்டப்பட்டதாகவும், இந்த கோவிலை வந்து நிற் நிற்பதுங்க வர்ம பல்லவன் அவர் கட்டியதாகவும் இந்த கல்வெட்டில் சொல்லப்படுது. இந்த கோ இந்த இங்கே இருக்கிற கைலாசநாதர் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதாவது எல்லாமே சிலையாக வடித்து வச்சுருப்பாங்க, இங்கே இருக்க சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. வாங்க, இப்போ கோயில் பூட்டி இருக்குது, நம்ம உள்ளேருந்து பார்ப்போம். தெரியுதா சுவாமி? தெரி தெரிகிறாரான்னு பார்ப்போம். சுவாமி தெரிகிறார், அருமையாக காட்சி கொடுக்குறார். அதான் கைலாசநாதர். இந்த பக்கம் அம்மன் சன்னதி அமைஞ்சிருக்கு. நம்ம கோயிலை அடைச்சிருக்கனால பார்க்க முடியல, இப்போ வெளியிலேருந்தே நம்ம பார்க்குறோம். கைலாசநாதரை பாருங்கள், உள்ள எவ்வளோ அருமையாக காட்சி கொடுக்குறார். சுயம்புமூர்த்தியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. பல்லவர் காலத்தில் அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. ஃபுல்லாக கற்களால் தான் மண்டபம் அமைச்சிருக்காங்க பாருங்களேன். கற்களை கொண்டே ஃபுல்லாக நம்ம கற்களால் அமைக்கப்பட்டிருக்கு. வாங்க அந்த கோயிலை சுற்றி வலம் வந்து பார்ப்போம். இதெல்லாம் இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்க. இங்கே வந்து புதுசாக ஒரு மண்டபங்கள் போல் கட்டியிருக்காங்க. தான் இந்த பக்கம் போக வழி இருக்கான்னு பார்ப்போம். அந்த பக்கம் வழி இருக்குது, வாங்க போகலாம். அன்பே சிவம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ சாமியை கும்பிட்டு வெளியே வந்தோம் பாருங்கள். இந்த பக்கம் பாருங்கள், எவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குது பாருங்கள். இந்த வர பாலத்தை பார்த்தீங்களா, நம்ம வந்த பாலம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ஒரு மண்டபம் கட்டிருக்காங்க, எதுக்காக வச்சுருக்காங்க தெரியல. ஏதோ அநேகமாக அந்த கணபதி விநாயகர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், புளிய மரங்கள் இருக்குது. ரொம்ப பழமையான புளிய மரங்கள் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், புளிய மரத்தோட அடிபாகத்தை பாருங்கள், எவ்வளோ பழமையாக இருக்குன்னு பாருங்கள். மதில் சுவரெல்லாம் பழசாக தான் இருக்குது. இப்போ இந்த இது கட்டடங்கள் தான் இப்போ எடுத்து கட்டியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வலம் வர்றதுக்கு இதில் ஏறி சுற்றி வலம் வர போகிறோம். உள்ள வாகனங்கள்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. பிரதோஷம் சா வர்றதுக்கு, சாமி பிரதோஷத்தன்னைக்கு வர்றதுக்காக வாகனம் வச்சுருக்குறாங்க. இது ஒரு அரங்கம் போல் கட்டியிருக்காங்க, பார்க்குறதுக்கு அரங்கம் போல் அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், அப்புறம் மரங்கள் சூழ்ந்த இடமா அங்கே வந்து புளியங்காய் க புளியங்காயை பாருங்கள், புளியங்காய் இருக்குது. சூரம் கொடி இதில் வந்து ஏறி இருக்கு பாருங்க. ரொம்ப அற்புதமான ஆலயம் இந்த கைலாசநாதர் ஆலயம்.
இந்த மதில்சுவர் எவ்வளோ பழமைன்னு பார்த்தீங்களா? இது புதுசாக கட்டியிருக்காங்க, இதெல்லாம் பழமை. இதில் ஏதோ படம் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். பழைய இதில் வந்து ஏதோ படம் வரைஞ்சிருக்காங்க, அது என்னன்னு தெரியல. ஏதோ ஒளியால் செதுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல ஒளி வச்சு இது பண்ணியிருக்காங்க. இந்த பாறை, இந்த பாறை இப்போ தெரியுதுங்களா? அந்த பாறை மேலே தான் சுயம்புவாக எழுந்திருக்கார். இங்கே பாருங்க, பெருமாளை பாருங்கள். இங்கே அந்த காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்துலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள் லிங்கோத்பவர் இல்லாமல் பெருமாள் தான் பின்னாடி இருக்கார். சிறிய சிலை தான். அந்த கால்களோட அமைப்பை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சிலையோட அமைப்பு பாருங்கள். அவங்க போட்டிருக்க நகைகள்லேருந்து எல்லாமே, அந்த உடைகள்லேருந்து எல்லாமே தத்ரூபமாக அமைச்சிருக்காங்க சிலை. ரொம்ப பெரிய சிலை கூட சீக்கிரம் செஞ்சிடலாம். இந்த சின்ன சிலை செய்கிறது நுட்பமாக செய்யணும். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதான் ஓரிதழ் தாமரைன்னு சொல்லுவாங்க. எப்படி முளைச்சிருக்கு பார்த்தீங்க பாருங்க, எவ்வளோ ஓரிதழ் தாமரை. இது ஓரிதழ் தாமரை தான். அந்த தாமரை பூ கலரில் இருக்கிற ஒத்த இதழ் மட்டும் காணப்படும். இது ரொம்ப அற்புதமான மூலிகை. இந்த குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த மூலிகை வந்து பயன்படுத்தலாம். வெறும் காலையில் பச்சையாக பிடுங்கி வெறும் வயிற்றுல சாப்பிடணும். கோயிலோட பின்பகுதியில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கா காட்சி கொடுக்குது பாருங்கள். ஆற்று பூரா தர்ப்ப புல்லு தான் இருக்குது. கூட கூட அந்த இது இந்த இந்த இது சொல்லுவாங்க சம்பை, சம்பை அந்த சம்பை இருக்குது உள்ள. இங்கே பாருங்களேன், காட்டு மல்லிகை, இது காட்டு பிச்சின்னு சொல்லுவாங்கல்ல, பூத்துருக்கு பாருங்க. காட்டு முல்லை, காட்டு முல்லை எப்படி அழகாக பூத்துருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குது பாருங்க இந்த இடம். தண்ணி, ஆறு, ஆறுக்கு நடுவில் அந்த சிவன், இப்படி ஒரு சிவன் கோயில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயம். இந்த பார்வதி தேவியோட முழங்கால் பாகத்தை பாருங்களேன். அதாவது மொட்டி போட்டு இந்த சுவாமியை பார்க்க வந்ததாக ஒரு வரலாறு செவிவெளி செய்தியாக சொல்லப்படுது. அந்த மொட்டி அந்த பாதங்கள் தான் இது அப்படின்றாங்க. அந்த முழங்காலுடைய அந்த அச்சுகள் தான் அந்த காணப்படுது அப்படின்றாங்க. தவம் பண்ணாங்களா அந்த இடத்துல. எவ்வளோ அழகாக அதை இது பண்ணியிருக்காங்க பாருங்க. இது ரொம்ப பழமையானது. இதுதான் சுவாமியோட விமானம். இங்கே தான் கைலாசநாதர் குடிக்கொண்டிருக்காரு இந்த விமானத்துக்கு கீழே. இந்த பக்கம் வந்துட்டோம்னா இங்கிட்ட பிரம்மா, பிரம்மா இருக்கார். கோமுகம், கோமுகத்துக்கு நேர பிரம்மா இருக்கார். எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க சிலை. இங்கே வந்தால் சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் இருக்கார் பாருங்க. இதுதான் பழமையான அந்த கோவில்களுக்கு எடுத்துக்காட்டு. இந்த மாதிரி தான் சிலைகள், பழமையான சிலைகள் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோயில்களில் இந்த மாதிரி தான் பாறையோடு சேர்த்து தான் புடைப்பு சிற்பம் போல தான் சிலைகளை செதுக்கி வச்சுருப்பாங்க. உள்ளே பாருங்க, பைரவர் எப்படி படுத்திருக்காரு பாருங்க.
ஏன்னா பொதுவாகவே இப்போ நாய் நம்ம பார்த்தா கொ குலைக்க ஆரம்பிக்கும். ஆனால் இங்கெல்லாம் கோயில்களில் அதுக்கு இதுக்கு அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அற்புதமான ஒரு துர்க்கை சிலை. அது கீழே இருக்கிற அந்த எருமையோட தலை கூட எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்களேன். ரொம்ப ஒரு இந்த கலை நயனத்தோட நுட்பத்தோடு அமைச்சிருக்கிறாங்க. இது பரிவார தெய்வங்களாக இது கா காட்சி கொடுக்கும். இங்கே பாருங்கள், இந்த செ இந்த செ சுவத்தை பாருங்கள், ரொம்ப பழமையான சுவர். இது வந்து ரொம்ப பாருங்கள், இதில் வந்து அந்த கடுக்காய் அந்த இதெல்லாம் கரும்புச்சாறு இதெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த சுவர். செங்கற்களை கொண்டு தான் கட்டிருக்காங்க. கீழே வந்து கல்லு கற்களை கொண்டும் இங்கே பாருங்க, கீழே வந்து கல் இருக்குது பாருங்க. கீழே வந்து கல் கட்டடம் காணப்படுது. இங்கே பாருங்க, இதுக்கு மேலே செங்கலை வச்சு கட்டியிருக்காங்க. அப்படியே வாங்க, அங்கே போ. முருகன் முருகனோட சன்னதி. இங்கே எலுமிச்சை மரம் பாருங்கள். எலுமிச்சை மரம் கோயிலுக்கு பின்னாடி முளைச்சி வந்திருக்கு. அது பாறை கிட்ட பாறை, அந்த பாறை தெரியுது பார்த்தீங்களா? இந்த பாறைக்கு மேலே தான் கோவில் இருக்குது. அந்த தெரியுது பாருங்க. இதெல்லாம் பாறை, இப்போ நம்ம நிற்கிறதெல்லாம் பாறை தான். இந்த பாறைக்கு மேலே தான் இந்த கைலாசநாதர் கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே முருகனுக்கு தனியாக ஒரு சந்நிதி வச்சுருக்காங்க பாருங்கள். முருகப்பெருமான் குன்றுதோறும் ஆடும் குமரன். குன்று எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இங்கேயும் குன்று இருக்குது. அந்த குன்று மேலே குமரன் இருக்கிறார். முருகப்பெருமானுக்கு தனி விமானம் வச்சுருக்காங்க. இங்கே வள்ளி தெய்வ வள்ளி தெய் தெய்வ யானையோட தம்பதி சமேதராக காட்சி கொடுக்குறாரு முருகப்பெருமான். இதெல்லாம் இப்போ வச்ச சிலைகள் நினைக்கிறேன். கைலாசநாதரும் அம்மனும் தான் பழைய சிலைகள். இங்கே பாருங்கள், தாத்தா தலை பூண்டு பாருங்களேன், எவ்வளோ இருக்கும் பாருங்கள். தாத்தா தலை பூண்டுன்னு சொல்லுவாங்க. இது வெட்டுக்காயங்களுக்கு பயன்படுத்துவாங்க. சில சில காடுகளில் கா விறகு வெட்டதுக்கெல்லாம் போனாங்கன்னா இது காயம் பட்டுருச்சுன்னா இதை எடுத்து கசக்கி அப்படியே அந்த காயத்து மேலே வச்சு கட்டிடுவாங்க. இப்படி இருக்குல்ல, உருவனாங்கன்னா அந்த தண்ணி மாதிரி வரும். இப்போ உருக்கி இப்படி கசக்கி கட்டிட்டாங்கன்னா அந்த காயம் சீக்கிரம் ஆறி போயிடும், சீல் வைக்காது. இது அற்புதமான மூலிகை தான் அதுவும். இங்கே பாருங்கள், சங்கு புஷ்பம். சங்கு புஷ்பம் சில பேர்த்துக்கு வாழ்க்கையில் வந்து சனீஸ்வர பகவானுடைய பார்வை அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க சனிக்கிழமை அன்று இந்த சங்கு புஷ்பத்தை கிடைச்சா பறித்து அவருக்கு மாலை கட்டியோ இல்லை அர்ச்சனை பண்ணாங்கன்னா அந்த இது தோஷம் குறையும். இது போக இதில் டீ போட்டு குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடியது இந்த சங்கு புஷ்பம். உடம்புக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். வில்வம் வச்சுருக்காங்க பாருங்கள், வில்வம் வச்சுருக்குறாங்க. இதுதான் அம்பா அம்பாளுடைய விமானம். இதெல்லாம் அம்பாள் இருக்காங்க அந்த பக்கம், அம்மாவுடைய விமானம். இப்போ கோயில் பூட்டி இருக்கனால நம்ம வெளிப்புறமாக இருந்து எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனால் சுவாமியோட தரிசனம் நல்லா கிடச்சிச்சு நம்மளுக்கு. ஆற்று பாருங்கள், அந்த ஆற்று சுற்றி அந்த அழகாக பார்க்குறதுக்கு நம்மளுக்கு இங்கே வந்தால் ஒரு அமைதி, ஒரு மனசுக்குள்ள ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு எவ்வளோ கவலை இருந்தாலும் அந்த கவலையை மறந்துட்டு இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்குது. சன்னதி பாருங்கள், கீழே ஒரு தாமரை பூ மாதிரி சுதையில் வடித்து சிமெண்ட்னால செஞ்சு அதுக்கு மேலே நம்ம கிரகத்தையும் வச்சுருக்குறாங்க.
அப்படியே வணங்கி வந்தாச்சு. இந்த ரெண்டு விமானத்தோட இது அமைப்பு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சுவாமியோட விமானமும் அம்மனோட விமானமும் ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. முன்னாடி பாருங்கள், இந்த முருகன், விநாயகர், சுவாமியும் அம்மன் வந்து பிரதோஷ காட்சி கொடுக்குறாங்க. அவங்க பிரதோஷ காலத்தில் காட்சி கொடுப்பது போல் காலை மேலே காலை மேலே உட்காந்து காட்சி தராங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த கோவில் வந்து பார்க்கும்போது ஒரு ரொம்ப நம்மளுக்கே ஒரு மன நிம்மதியை கொடுக்குது. நல்ல ஒரு வைப்ரேஷனான கோவில் தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கோவிலுக்கு வந்தால் நம்மளுக்கு ஒரு மன அமைதியும் சந்தோஷம் கிடைக்குது. இந்த இடங்களை பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு மனசுக்குள்ளே என்ன சொல்ல ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ஊரை பாருங்கள், அந்த ஊரை பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து அந்த ஊரை பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரியுது. ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயம், அற்புதமான இடமும் கூட. இங்கே பாருங்கள், கீழே வந்து அரச மரம் இங்கேருந்து வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து பாருங்களேன், ஒரு ஆச்சரியம் என்னன்னு பாருங்களேன். உள்ளே பாருங்களேன், எவ்வளோ புத்து கட்டியிருக்கு பாருங்களேன். கீழே தான் முளைச்சிருக்கு, அதுக்கு இடம் விட்டுருக்காங்க. உள்ளுக்குள்ளே பாருங்கள், எவ்வளோ புத்து அந்த இது கட்டிட்டு பாருங்கள். கரையான் தான் கட்டி வருது. இல்லை அப்படியே பாம்பு கூடி கொண்டால் அப்படியே தெய்வம் குடிக்கொள்ளும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம செய்கிறாங்க. இந்த பக்கம் ஏதோ கட்டியிருக்காங்க, இன்னும் முழுமை பெறலை. கனகாம்பிகை உடனுறை கைலாசநாதரை வழிபட்டு நம்ம இந்த கோவிலோட பரிவார தெய்வங்கள் அத்தனை இயற்கை காட்சிகளையும் பார்த்து வந்துட்டோம். இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையானதும் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில் தான். அந்த கோவில் வந்து அன்னைக்கே எப்படி அழகாக ஒரு ஆற்றுக்கு நடுவில் இந்த கோவிலை ஒரு மன்னர்கள் உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். இந்த கைலாசநாதர் வந்து சுயம்புவாக எழுந்தருளியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுடைய வாழ்வில் வள வளத்தை தருவார் இந்த கைலாசநாதர். கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு முறை இந்த கோ கோயிலை வந்து பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப நம்மளுக்கு பார்க்க என்ன பேர் பெற்றோமோ தெரியவில்லை, இப்படி ஒரு கோயில்களுக்கெல்லாம் நம்மளுக்கு வரக்கூடிய பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம சிவதலங்களுக்கு நிறைய இடங்களுக்கு போகிறோம். அதில் ஒரு ஒரு சில இடங்கள் நம்மளுக்கு மனதை கவ கவர்ந்து விடும். நம்ம எப்படி சொல்கிறதுனா நம்மளுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும், அந்த கோவிலில் போன ஒரு நிம்மதியும் கிடைக்கும். அப்படி தான் அந்த கோவிலுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. அந்த மாதிரி நாங்களும் உணர்ந்திருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக சென்னைக்கு வந்தால் மகாபலிபுரம் வரும்போது இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக ஒரு முறையாவது வந்து பார்த்து நீங்களும் அதை நான் நான் கண்ட நான் க நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெற வேண்டும்.